நண்பர்களே, இப்போ தான் ஷூட்டிங்கை வந்து முடிச்சுட்டு வந்தேன். என்ன, இப்போ தான் சில இந்த டாப் குக்கு டூப் குக்குங்கிற இதில் வந்து நாங்கள் வந்து இந்த வீடியோலாம் போட்டிருக்கேன். ஆனால் கமாண்டு என் தங்கங்களா, உங்கள் பொண்ணான கையால் அந்த கமாண்டை பார்த்தா எனக்கே என்னது ம், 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 முத்தம் கொடுக்கணும். அங்கேயும் முத்தம் கொடுக்கணும், வேற இடத்தையும் முத்தம் கொடுக்கணும். என்ன வருது உங்களுக்கு? நான் அட பேதியில் போவான்ல. ஒரு ச ஒரு சன் டிவி, ஒரு சேனல், அந்த சேனல் இந்த சேனல் எல்லா இடத்துலையும் கமாண்டு இப்படி அசிங்க அசிங்கமாக அடிக்கல. என்னல இது? இல்லை, அங்கே அந்த அந்த நிறுவனம் வந்து அந்த ஒரு கமாண்டை பார்த்து என்ன நினைப்பாங்க? ஆ ஆ? வந்தார்கள், அது என்ன பீஸாவும் வந்தார்கள், அது போல ஏதோ ஒரு- ஒரு சின்ன இது ஸ்டெப் எடுத்து இது பண்ணியிருக்கேன். ஆயும் வந்தார்கள், இதையும் போனார்கள். ஆயத்துக்கு உன் வாயில ராவ வண்டி தான் பண்ணி பேர எருமாட்டு போயிடலாம். என்ன கமாண்டு அசிங்க கமாண்டு. அவங்க யூடியூப் சேனல்லையும் போட்டிருக்காங்க, சன் டிவி யூடியூப் சேனல்லையும், அதுலேயும் போய் கமாண்டு அசிங்கமாக அடிக்கானுவோ. ஆடா போக்கால மரலா, போக்கால மரலா, சீ.